Guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி பெண் அழைப்பு ஃபங்க்ஷன் இருக்குது. அப்புறமேட்டு நம்ம கல்யாண வளையல் போட போகிறோம். மெட்டிலாம் இன்றைக்கி தான் போட போகிறோம். இன்றைக்கி வந்து டைம் வந்து இப்போ அஞ்சு மணி. அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சி பேய் மாதிரி இருக்கிறேன். என்னடா எப்படி இருக்கிறேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா வந்து இப்போ தண்ணி வந்து எடுத்துகிட்டு வந்து ஊற்றணும். ஏன்னா வரவங்களுக்கு வந்து சாப்பாடு செய்யணும். அதுக்கு வந்து அம்மா பாதி தூரம் எடுத்துகிட்டு வந்துட்டுருக்காங்க. நான் மேலே கொண்டு வந்து ஊற்றிட்டுருக்கிறேன். அப்புறமேட்டு போய் ஆறு மணிக்கு நம்ம வளையல் போட போனோம். ஏன்னா ஏழரைக்கு வந்து நாங்கள் நேராக போய் வளையல்லாம் சூஸ் பண்ணிவிட்டு அப்புறம் முன்ன பின்ன தான் போவோம், ஆறு மணிக்குன்னு இல்லை, அப்படியே ஏழரைக்குள்ளே சீக்கிரம் போய் நம்ம வளையல் போடணும். அதனால் சீக்கிரம் எழுந்தாச்சு. இப்போ போயிட்டு நான் தண்ணி வந்து பிடிச்சி வச்சுட்டு, ஏன்னா குளிக்கிறது வந்து நல்ல தண்ணியில் தான் குளிப்பேன். நான் எப்பயுமே ஹேர் வாஷ் பண்ணுறது வந்து நல்ல தண்ணியில் தான் குளிப்பேன். அதனால் வந்து அதுக்கும் வந்து தண்ணி எடுத்து ஊற்றணும். ஊற்றி முடிச்சுட்டு நான் கிளம்பும் போது வளையல் போடும் போது பார்க்கலாம். வீடியோ வந்து கண்டினியூஸாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எடுத்து முடிச்சுட்டு ரெடி ஆகிட்டேன். இப்போ வந்து அம்மா வந்து வாசலை வந்து எல்லாம் கூட்டிகிட்டு சாணி பவுட்ரு இருக்குல்ல, அதை போட்டு வலிச்சிட்ருக்காங்க. நம்ம போய் அப்படியே ஒரு சின்னதாக ஒரு கோலத்தை போட்டு விட்டு நம்ம வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணால் போதும். ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு நம்ம இப்போ வந்து வளையல் போட கிளம்ப போகிறோம். இன்னும் வேறு கொலுசுலாம் போடல. நேற்று வந்து மெஹந்தி போடுறதுக்கோசரம் கொலுசு எல்லாம் கழட்டி வச்சுருந்தேன். அதெல்லாம் போட்டுட்டு தான் நம்ம போகணும். போயிட்டு வந்ததுக்கப்புறம் மெட்டி போடணும். அம்மா போட்டு விடுவாங்க. ஏன்னா தாய் மாமா தான் போடணும். தாய் மாமா வர வந்து டைம் ஆகும் அப்படிங்கிறதுனால நாங்கள் வந்து இப்போயே வந்து போட்டுக்கிறோம். ஏன்னா நல்ல நேரம் போயிடும். அதுக்கப்புறம் பன்னெண்டு மணிக்கு மேலே தான் நல்ல நேரம். ஏன்னா அதுக்கப்புறம் பியூட்டிஷியன் வந்துடுவாங்க. அப்புறம் அவங்க மேக்கப் பண்ணுறதுக்கு நம்ம கிளம்பி போகிறதுக்குமே சரியாக போயிடும். இந்த வேலையெல்லாம் நம்மளால் பண்ணிகிட்ருக்க முடியாதுங்கிறதுனால முன்னாடியே வந்து முடிச்சுக்கிறோம். போய் கோலம் போட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு வந்துடுறேன்.
கோலம் போட்டு முடிச்சிட்டேன். கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ ரெடி ஆகிட்டு வந்து உக்காந்துட்ருக்க போர் அடிக்குது. இன்னும் அப்பா வேறு வரல, டைம் வேறு போயிட்டுருக்கு. போயிட்டு வந்து நம்ம வளையல் போட போகணும். இப்போ அப்பா வந்துட்டாரு, கிளம்பிட்டோம். இப்போ போயிட்டு வளையல் வந்து போடணும். அவங்க எந்திரிச்சிட்டாங்களா என்னன்னு கூட தெரியல. ஏன்னா வந்து டைம் வந்து ஆறரை தான் ஆகுது. அதுக்குள்ளே நம்ம போயிட்டு நம்ம வளையல் போடணும். அதனால் சீக்கிரமாக வந்து கிளம்பிட்டுருக்குறோம். அந்த க வளையல் கடைக்கு போயிட்டு உங்களை நான் பார்க்குறேன். இப்போ வந்து வளையல் கடைக்கு வந்துட்டோம். ஆனால் அவங்க திறக்கவே இல்லை. அவங்க தூங்கிட்டு இருந்தாங்களாம். அப்புறம் சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீடு அங்கே மேலே தான் இருந்துச்சு. அதனால் காலிங் பெல் அடித்து வந்து எங்களுக்கு வளையல் போடுங்கன்னு சொல்லி அவங்கள அவசர அவசரமாக கூப்பிட்டு போட்டாச்சு. கரை கட்டுற வளையல் வந்து சூஸ் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் வந்து அங்கே கரை கட்டுற வளையல் எனக்கு பிடிச்ச மாதிரி இல்லை. எனக்கு ஸ்டோன் வச்சு போடணுன்னு தான் ஆசை. ஆனால் அங்கே ஸ்டோன் வச்சு இல்லை, அந்த மாதிரி ஒரு மெட்டல் வளையல் மாதிரி அது ஒரு மாதிரி இருந்துச்சு. அந்த வளையல் வந்து அந்த காலத்தில் போடுற மாதிரி அது எனக்கு பிடிக்கவே இல்லை. அதனால் வந்து எனக்கு கல்யாண வளையல் மட்டும் போடுங்க, வேறு எதுவும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வளையல் மட்டும் நான் ஒவ்வொரு கைக்கும் வந்து ரெண்டு ரெண்டு டிசைன் போட்டிருந்தேன். அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா ஒரு நாலஞ்சு வளையல் போட்டிருந்தாங்க. ஒன்று வந்து திருஷ்டி வளையலும் இன்னொன்று வந்து ஒத்தப்படையில் வந்து வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வளையல் எக்ஸ்ட்ரா போட்டிருந்தேன். மொத்த ரேட்டு வந்து நானூறுரூவாச்சு. அப்புறம் அம்மா வந்து தனியாக போட்டுக்கிட்டாங்க. ரெண்டு பேர் வளையல் போட்டுட்டு வந்துட்டோம். நெக்ஸ்ட் வந்து மெட்டி போடணும் நல்லா நேரத்துலன்னு சொல்லிட்டு அந்த வேலையை முடிச்சுட்டு இங்கே வந்து ஆட்டோ அர்ஜென்ட்டாக பிடிச்சிட்டு அவசரமாக வந்து மெட்டி போட ஆரம்பித்தா காலில் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது. அப்புறம் அம்மாவே வந்து உட்காந்து அழுத்தி அழுத்தி போட்டுட்டு இருந்தாங்க.
மூணு காலுக்கு வேறு போடணும், ஒரு காலுக்கே என்னால் முடியல வச்சு அழுத்துற அழுத்தலை. அப்புறமேட்டு சரின்னு சொல்லிட்டு பொறுமையாக நானும் வந்து ஒவ்வொன்றா எடுத்து அழுத்தி எப்படியோ வந்து பொறுமையாக வந்து உட்காந்து போட்டுட்ருந்தோம். அப்பா வந்து வாட்டி வந்து நல்லா டைட்டாக பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு மெட்டி வந்து போட்டுட்ருந்தோம். வழியாக வந்து கடைசியில் வந்து பொறுமையாக உட்காந்து போட்டு மெட்டி போட்டாச்சு. எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். மெட்டி டிசைன் பிடிச்சிருக்குதான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ மெட்டி போட்டுட்டு வளையல் போட்டு உட்காந்துருக்கேன். என்னோடய வளையல் என் கைக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
நம்ம ப்ளவுஸை வந்து இன்னும் தைக்கவே இல்லை, கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அந்த அக்கா வேறு இன்டர்வியூக்கு போயிட்டு வர கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அதனால் வந்து ப்ளவுஸ் இப்போ தான் வந்து தைச்சிட்ருக்காங்க. ப்ளவுஸ் வந்ததுக்கப்புறம் தான் இன்னும் டைம் இருக்குது, எப்படியோ பன்னெண்டு மணிக்கெலாம் நம்மள ப்ளவுஸ் வந்துடும். வந்ததுக்கப்புறம் பார்ப்போம்.
இப்போ வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். பியூட்டிஷியனும் வர போகிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து மேக்கப் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. பியூட்டிஷியன் வந்துட்டாங்க. ஹேர்லாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணி விட்டு இப்போ வந்து மேக்கப் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ பாதி மேக்கப் வந்து முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் வந்து ஹேர் ஸ்டைல் பண்ணால் கொஞ்சம் மேக்கப் முடிய போகுது. இன்னும் வந்து ப்ளவுஸ் வரவே இல்லை. ஏன்னா வந்து அவங்க வந்து இன்டர்வியூக்கு போயிருந்தாங்க. நான் ஃபஸ்ட் ஒரு வீடியோவில் சொன்னேன், அது கிளியராக உங்களுக்கு கேட்டுச்சேன்னு தெரில. அவங்க வந்து முன்னாடி நாள் வந்து இன்டர்வியூ போயிட்டு வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அதுக்கு முன்னாடியே கொஞ்சம் ஆரி ஒர்க் நம்ம ப்ளவுஸ் போட்டிருந்தாங்க. இன்னும் வந்து தைக்கிற வேலை தான் இருந்துச்சு. கைக்கும் வந்து போட்டுட்டு தைக்கணும், அது மட்டும் தான் வேலை இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. சீக்கிரமாக வந்து இன்றைக்குள்ளே போட்டு கொடுங்கன்னு சொல்லிட்டு அவங்க நைட்லாம் உட்காந்து வந்து நம்மளுக்காக வந்து போட்டு கொடுத்துருந்தாங்க. வந்து ப்ளவுஸ் வந்து இப்போ வந்துருச்சு. பார்த்துட்டேன், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு ப்ளவுஸு. எனக்கு ரொம்ப பிடிச்சது. நான் கேட்ட மாதிரியே பண்ணி கொடுத்துருந்தாங்க. Thanks அக்கா. இப்போ வந்து மேக்கப் வந்து ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட் ஆகிடுச்சு, ஃபுல்லாகவே கம்ப்ளீட் ஆகிடுச்சு. என்னோடய மேக்கப் வந்து எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு கம் கமெண்ட் பண்ணுங்கள். சாரி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த லுக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்குதான்னு சொல்லிட்டு. இப்போ வந்து நம்ம கிளம்ப போகிறோம். இன்னும் ஃபியூ மினிட்ஸ் தான் இருக்குது. எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது, என்னடா ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு. பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
முடிய பிடிச்சிருக்காதடா.
அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன்.
போட்டோ எடுக்கிறேன்.
மாமனார் சொல்லு, மாமா
நவருங்க நவருங்க.
அவ்வளவுதான்.
நவரு நவரு நவரு.
கொஞ்சம் தள்ளிக்கப்பா.
ம்.
சைடு ஒரு சைடு மோட்டர் சைக்கிள் வருது, நடுவில் உட்காந்து போனோம்னு வச்சுக்கோங்க போனோம்னு வச்சுக்கோங்க, ஒரேடியாக போயிடும். கொஞ்சம் ஃபோன் நோட்டிப்பா பாப்பா. சிஸ்டர், அப்படியே கொஞ்சம் ஃபோன் நவுத்திக்கலாம்.
வீட்டிலேருந்து கிளம்பிட்டேன். கொஞ்சம் எமோஷ்னலாக தான் இருந்துச்சு. ஆனால் வந்து அழுகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எமோஷ்னலாக கட்டுப்படுத்திட்டு வந்து இப்போ பஸ்ஸில் ஏறி உக்காந்தாச்சு. இப்போ வந்து இங்கே லைட்டாக வந்து மழை வந்து வந்துட்டுருக்குது. ஆனால் தருமபுரியில் வந்து ரொம்ப அதிகமாக மழை பெய்யுது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே ஒரு பிரச்சனை, நம்ம போகிற வழியெலாம் வந்து ரோடு வந்து ரொம்ப மோசமாக இருந்துச்சு. எல்லாம் நோண்டி போட்டு வச்சுருந்தாங்க. அது மட்டும்தான் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருந்துச்சு. ஏன்னா ரெண்டரை மணி நேரத்துக்கு போகிறது நாங்கள் நாலு மணி நேரத்துக்கு மேலே ட்ராவல் பண்ணி அங்கே போனோம். அவ்வளோதான் கைஸ், பொண்ணழைப்பு வீடியோ இதோட முடிஞ்சுது. நெக்ஸ்ட் வந்து இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். பாய்.